TubeTamil வணக்கம். Good morning Jaffna. இன்றைய காலை மலரில் மத்திய கிழக்கில் நடந்திருக்கின்ற மிகச் சூடான தாக்குதல்களினுடைய தொகுப்புரை. இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் கூறப்பட்ட செய்தி என்ன? உடுக்கு என்கின்ற தாள வாத்தியத்தை வாசிக்கின்ற கண்ணன் என்கின்ற கலைஞருடன் நேரடியாக சந்திப்பு. இவை மூன்று விடயங்களும் இன்றைய காலை மலரில் இடம் பிடிக்கின்றன. முதலாவதாக ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய முன்னணி தலைவர்களில் ஒருவரான பவுட் சுக்கரினுடைய மரணம் ஹிஸ்புல்லா அமைப்பினால் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. முதலில் இவருடைய மரணத்தை மறுத்தாலும் இவர் சம்பவம் நடைபெற்ற தாக்குதலுக்கு உள்ளான வீட்டின் அருகே நின்றார் என்றும் இடிபாடுகளுக்கு இடையே இவருடைய உடலம் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதைத் தொடர்ந்து இவருடைய மரணம் உறுதியானது. அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு நாட்டு மக்களுக்கு உரையாற்றி இருக்கின்றார். அவர் எந்தெந்த வடிவத்திலெல்லாம் தாக்குதல் வந்தாலும் அந்தந்த வடிவத்திலெல்லாம் அதை சந்திப்பதற்கு தங்களுடைய நாடு தயாராக இருப்பதாகவும் அதை அடியொற்றிய இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் நாட்டு மக்களுக்கு அவர் உறுதி கூறியிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நேற்று இரவு எட்டு மணி அளவில் அவருடைய உரை இடம்பெற்றிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய புதன்கிழமை தாக்குதலின் பின்னதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபை நேற்றிரவு எட்டு மணிக்கு கூடியது. இந்த போரை மத்திய கிழக்கு முழுவதும் பரவ விடாமல் தடுப்பதற்கான எத்தனங்களை பாதுகாப்பு சபை எடுத்திருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தொடர் தாக்குதலில் அல் ஜசீரா தொலைக்காட்சியினுடைய கேமராமேன் மற்றும் ஊடகவியலாளர் ஒருவர் உட்பட இரண்டு பேர் காசாவில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியா வீட்டின் மீதும் தாக்குதல் நடைபெற்றது. பலர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இந்த விவகாரத்தில் கட்டார் நாடு அமெரிக்கர்களுக்கு தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு தன்னுடைய அதிருப்திகளை தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி அமெரிக்காவிற்கு வர ரஷ்யா அவர் மீது தாக்குதலை நடத்தி இப்படி எதையாவது செய்திருந்தால் நீங்கள் சும்மாவா இருப்பீர்கள்? ஒரு நாட்டினுடைய முக்கிய பேச்சுவார்த்தை தலைவர் என்ற பின்னர் இஸ்ரேல் ஒருபுறம், ஹமாஸ் மறுபுறம், இருவரும் ராஜதந்திர பேச்சுக்களில் ஈடுபட்டிருக்கின்ற பொழுது மறுதரப்பு இன்னொரு பேச்சுவார்த்தை தரப்பை கொலை செய்வது உண்மையில் மிகப்பெரிய கிரிமினல் குற்றமாகும் என்று கட்டார் தன்னுடைய கோபத்தை வெளியிட்டிருக்கின்றது. Mohammed bin Abdul Rahman Al Thani இந்த கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். இரண்டு தரப்பும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நேரம் ஒரு தரப்பை கொல்வதன் மூலமாக இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுக்க முடியாத இக்கட்டான நிலையும் இதில் உங்களை நம்பி ஈடுபட்ட மற்ற நாடுகளினுடைய முகத்தில் கரியையும் பூசியிருக்கின்றீர்கள் என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இத்தகைய செயல்கள் மனித உரிமைக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கின்றது. இதை ஏற்க முடியாது என்றும் கட்டார் கூறியிருக்கின்றது. முதலாவது, கட்டார் நாடு இப்படிப்பட்ட வன்முறையாளர்கள், இரண்டு பயங்கரவாத செயல்களை செய்பவர்கள், மூன்று கிரிமினல் குற்றங்களை செய்கின்ற நாடுகள், நான்கு அரசியல் படுகொலைகள், இவை எதிலும் கட்டாரினால் ஈடுபட முடியாது. இத்தகைய செயல்களை ஆதரிக்கவும் முடியாது என்றும் கடும் கோபத்தை அமெரிக்காவிடம் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இஸ்மாயில் ஹனியாவை கொலை செய்தவர் தண்டனைக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. சர்வதேச ராஜதந்திர முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் ஒருவரை கொலை செய்தால் அது சட்டப்படி பெரும் குற்றமாகும் என்றும் கூறியிருக்கின்றார். ஆனால் இஸ்ரேல் இந்த கொலைக்கான உரிமைகள் எதையும் இந்த நிமிடம் வரை ஏற்கவில்லை.
ஹமாஸினுடைய தலைவர் ஈரானில் கொல்லப்பட்டதன் பின்னால் அமெரிக்கா தான் இருக்கின்றது என்று ஈரான் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கின்றது. ஆனால் ஈரானினுடைய எல்லைக்குள் இந்த சம்பவம் நடைபெற்றது மிகப்பெரிய அவமானம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. உள்ளே இருந்து இதை நடத்தியவர் யார் என்பது குறித்த ஆய்வுகள் நடத்தப்படுவதாகவும் கடுமையான தேடுதல் வேட்டைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் ஈரான் கூறியிருக்கின்றது. ஆனால் ஏவுகணை எங்கிருந்து வந்தது என்பது இன்னமும் உறுதியாகவில்லை. இது மத்திய கிழக்கின் சூடான விவகாரமாகும். இப்பொழுது நாங்கள் வல்வையில் வல்வை முத்துமாரி அம்மன் ஆலயம் உட்பட பல இடங்களில் உடுக்கு என்கின்ற கிராமிய தாளவாத்திய கருவியை இசைக்கின்ற கண்ணன் அவர்களை நேரடியாக சந்திக்கின்றோம். அவருடைய கருத்துக்களையும் பாடலையும் கேட்டு பார்ப்போம். வணக்கம். இப்பொழுது நாங்கள் வல்வையிலே உடுக்கு கலையிலே தன்னுடைய இனிய குரலினாலும் தாள ஒலியினாலும் சாதனை படைத்துக் கொண்டிருக்கின்ற இளைஞராகிய கண்ணனை சந்திக்கின்றோம். இன்று இளைஞர்களிடையே நாட்டமில்லாமல் சென்று கொண்டிருக்கின்ற வில்லிசை, உடுக்கிசை போன்றவற்றில் நாட்டத்துடன் ஒரு இளைஞனை சந்திப்பது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வணக்கம் கண்ணன்.
வணக்கம்.
முதலில் உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து வல்வெட்டித்துறையில் பிறந்தவன். திருவாளர் கட்டியண்ணா, பொட்டு கட்டியண்ணா என்று அன்பாக அழைக்கப்படும் கட்டியண்ணா அவர்களின் சகோதரி, அவருடைய தங்கையின் மகன் நான். இந்த கிராமிய கலை வந்து எங்கள் குடும்பத்தின் சொத்து. அன்று எங்கள் மூத்த மாமனாரிடம் ஆரம்பமாகி இன்று எங்கள் கட்டிமாமா, குட்டி மாமா என்று எல்லாரிடமும் இருந்து இன்று நாங்களும் இந்த கலையை கற்று இன்று என்னுடைய மகனாரும் இந்த உடுக்கு கலையை செய்து கொண்டிருக்கின்றார். வல்வை முத்துமாரி அம்மன் கோயில் திருவிழா காலங்களில் கரகங்கள் நேர்த்திகள் எடுக்கப்படுகின்றவர்களுக்கு இலவசமாக நாங்கள் இதை இசைத்து வருகின்றோம், பாடி வருகின்றோம்.
இந்த உடுக்கை நீங்கள் முறைப்படி பழகினீர்களா?
இல்லை, அதாவது வந்து உடுக்கையில் மூளை முடுக்கைகள் என்று சொல்லி கன விஷயங்கள் இந்த உடுக்கையில் இருந்தால் கேள்வி ஞானமாகத்தான் இதை நாங்கள் கற்றுக்கொண்டோம்.
உடுக்கை இழந்தவன் கைபோல் இடுக்கண் களைவதாம் நட்பு என்று சொல்லி வள்ளுவர் ஒரு இடத்தை சொல்லுகின்றார். அதாவது உடுக்கு இல்லாவிட்டால் அந்த இசையை பாட முடியாது. அதை இழந்து விட்டாலும் அந்த இடத்தில் நண்பன் ஒருவன் அதை ஈடு செய்வான் என்கின்றார். அப்படி ஒரு நல்ல நண்பனாக இருக்கின்ற இந்த கலை, இதில் ஒரு பாடலை நமது ரசிகர்களுக்கு இந்த காலை மலருக்காக பாடி காட்டுங்கள்.
மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே, ஆகி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே. மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே, ஆகி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே. எக்கால தேவியம்மா எங்கும் நிறைந்தவளே, எக்கால தேவியம்மா எங்கும் நிறைந்தவளே, எங்கும் நிறைந்தவளே எங்கள் முத்துமாரியம்மா. மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே, ஆகி உமையானவளே ஆசான மாரியம்மா. கையுடுக்கி நோசையிலே காட்சி தர வேண்டும் அம்மா, கையுடுக்கி நோசையிலே காட்சி தர வேண்டும் அம்மா, காட்சி தர வேண்டும் அம்மா. கஸ்தூரி மாரியம்மா மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே, ஆகி உமையானவளே ஆசான மாரியம்மா. கும்பாத்தழகியம்மா கோபாலன் தங்கையம்மா நீயும் கும்பாத்தழகியம்மா கோபாலன் தங்கையம்மா ஏழு பேர் மாரியம்மா நீயும் ஏகபர சக்தியம்மா மாரி மக மாரி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவளே ஆசான மாரியம்மா. பாய்மர கப்பலறி பரந்தோனே வல்வை வந்தாய் பாய்மர கப்பலறி நீயும் பரந்தோனே வல்வை வந்தாய் வல்வை வந்த மாரியம்மா வல்வை முத்து மாரியம்மா மாரி மக மாரி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவளே ஆசான மாரியம்மா.
மிகவும் சிறப்பாக இருக்கின்றது உங்களுடைய குரல், இசை அனைத்தும். இது பற்றி நமது நேயர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீர்கள்?
இந்த உடுக்கு இசை என்பது ஒரு மனிதனின் நாடி நரம்புகள் அனைத்தையுமே தட்டி எழுப்பக்கூடிய ஒரு இசைக்கருவி என்பது யாராலும் மறக்கப்படக்கூடாது.
அந்த உரு ஆடு ஆடுகின்ற பொழுதும் இதைத்தான் பாவிப்பார்.
உருவாடுகின்ற பொழுதும் ஒரு மனிதனை தன்னை தான் மறக்க வைக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த உடுக்கைக்கு மட்டும்தான் உள்ளது. இது சிவபெருமானின் கையில் இந்த உடுக்கை இருக்கின்றது. இந்த உடுக்கையை வைத்து மனிதர்களையே எவ்வளவோ முறையில் வர்ணிக்கக்கூடிய, ஒரு பெண்ணை வர்ணிக்கக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் இந்த உடுக்கையில் மட்டும்தான் இருக்கின்றது. இந்த உடுக்கைக்கு மயங்காத மனிதனும் இல்லை, உடுக்கைக்கு மயங்காத இறைவனும் இல்லை, தெய்வங்களும் இல்லை.
மிகவும் நல்லது. ஒரு கா ஒரு தடவை யாராவது பெண்ணை மயங்க வைக்கக்கூடிய ஒரு பாடல் உங்களால் இதில் பாட முடியுமா?
நிச்சயமாக ஒரு காத்தவராயர் கூத்தில் ஒரு அங்கத்தை பாடுகின்றேன். அட என்னிலுமோ என் மகனே பத்தினியோ என் காசா பத்தினியோ அவளை எங்க எடா என் துரை நீ கண்டு வந்தாய், என் மகனை கண்டு வந்தாய். அம்மா கொக்கு கல்லோ என் அம்மனன் கண்ணி கட்டி, என் அம்மனன் கண்ணி கட்டி நானும் குளக்கரையில் அம்மா நானும் வீற்றிருந்தேன், என் அம்மா வீற்றிருந்தேன். அந்த கொக்கு பாடும் அம்மாவே கண்ணியிலே என் தாயே கண்ணியிலே அந்த கோதை பண்ணோ அங்கு வந்து பட்டாளனே அம்மாவே பட்டாளனே. அட மறந்துடடா என் மகனே மறந்துடடா, என் துறை நீ மறந்துடடா, அந்த அம்மங்கை தன்னோ உனக்கு வேண்டாம் மாடாம், என் துறையே வேண்டாம் அம்மா. மறப்பதில்லை என் அம்மா மறப்பதில்லை, என் தாய் நான் மறப்பதில்லை. அந்த மாலை என்ற என் அம்மா பெண்மணியே அம்மாவே பெண்மணியே.
அட விட்டு இடடா என் மகனை விட்டு இடடா, அந்த விழிதல்லோ உனக்கு வேண்டாமடா. அம்மா விடுவதில்லை என் அம்மா விடுவதில்லை, அம்மா நானும் விடுவதில்லை, அந்த விழி பெண்ணை என்ன நாம் விடுவதில்லை. அம்மா கன்று வந்த என் அம்மா நாள் முதலாய், என் தாயே நாள் முதலாய், எனக்கு கண்ணூரக்க அம்மாவே இல்லையனே, என் தாயே இல்லையனே.
இப்படி ஒரு அருமையான பேட்டியை வழங்கியமைக்காக உங்களுக்கு tube Tamil சார்பில் எங்களுடைய மகத்தான நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
நன்றி. இத்தகையில் எமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அளித்தமைக்கு இந்த டியூப் தமிழுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
இன்றைய இலங்கை ஊடகங்களில் பத்து அரசாங்கங்களின் கீழ் அனைவருக்கும் பொறுப்பு என்று ஒன்பது மாகாண சபைகளையும் அரசையும் இணைத்து ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்திருக்கின்றார். பொதுஜன பெரமுனவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது, ஜனாதிபதியின் வெற்றிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்படுவேன், பிரசன்ன ரணதுங்க மஹிந்தவிற்கு எழுத்து மூலமாக தெரிவிப்பு. பொதுசன பெரமுனவால் எம்மை கட்சியிலிருந்து நீக்க முடியாது, திலும் அமுனுகம சவால். ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பங்காளி கட்சிகளினுடைய தலைவர்களுடன் இன்று சஜித் பேச்சு. ரணிலுக்கான ஆதரவை அறிவித்த சுதந்திர கட்சி பதில் தலைவர் நிமல் ஸ்ரீபால அறிவிப்பு. தேர்தல் பணிகளுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்க ஜனாதிபதி பணிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மஹிந்த எடுத்த முடிவுக்கு நன்றி கூறுகின்றேன், ரணில் விக்ரமசிங்கா தெரிவிப்பு. ஆட்சியை தன்னிடம் தந்ததற்காக. கட்டுப்பணம் செலுத்திய ஆறு வேட்பாளர்கள் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை செலுத்த முடியும் தேர்தல் ஆணைக்குழு. கட்டுப்பணம் செலுத்தினார் எதிர்க்கட்சி தலைவர் சஜித். நிபந்தனையின்றி உங்களுக்கு ஆதரவு வழங்குகின்றோம், ஜனாதிபதி முன்னிலையில் மஹிந்தானந்த அலுத்கமகே தெரிவிப்பு. இதயம் சின்னத்தில் ஜனாதிபதி ரணிலா தரவு சரிபார்த்ததில் தவறு என்று கண்டறியப்பட்டிருக்கின்றது. சட்டத்துறைக்கு வலு சேர்க்கும் இரு சட்ட நூல்கள் வெளியீடு. பிரதம நீதியரசர் உள்ளிட்ட சட்ட வல்லுநர்கள் பங்கேற்பு. வேட்பாளர் என்பதால் ஜனாதிபதியால் பொறுப்பிலிருந்து விலக முடியாது, தேர்தல் ஆணையாளர் நாயகம். ஜனாதிபதிக்கு எதிராக தேர்தல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. புதிய சுதந்திர முன்னணி நடவடிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்தார் நிசாந்த ஸ்ரீ வர்ணசிங்க. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக போராடி வரும் அம்மாக்களுக்கும் பயங்கரவாத முத்திரை குத்துகின்றனர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி. இறப்பு சான்றிதழ் தான் பதில் என்றால் கொலையாளி யார்? முல்லைத்தீவில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் கேள்வி. Tamil பொது வேட்பாளர் விடயம் தோல்வி கலக்கத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தம் தீர்வுக்கானது அல்ல என்கின்றது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி. சம்பள நிர்ணய சபை பன்னிரெண்டாம் தேதி கூடுகின்றது. சாதகமான தீர்வு கிட்டும் என எதிர்பார்க்கின்றோம். முற்றாக வங்குரோத்தாவதை தடுத்து நாட்டை காப்பாற்றியவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா. கெஸ்பேவே வலய அமைப்பாளர் ரணில் வில்லத்தரகே தெரிவிப்பு.
இனி இந்திய செய்திகள். இன்றைய தினத்தந்தியில் கொட்டும் மழையிலும் இரண்டாவது நாளாக மீட்பு பணிகள் முழு வீச்சில் களமிறங்கிய முப்படைகள். வயநாடு நிலச்சரிவில் பலி இருநூற்றி நாற்பத்தி ஆறாக உயர்வு. மாயமான முன்னூறு பேரை தேடும் பணி தீவிரம். கனமழை நிலச்சரிவு தொடர்பாக ஏழு நாட்களுக்கு முன்னரே கேரளாவை எச்சரித்தோம் மத்திய மந்திரி அமித்ஷா தகவல். அமித்ஷாவின் குற்றச்சாட்டை மறுத்த பினராயி விஜயன். Tamil புதல்வன் திட்டம் ஒன்பதாம் தேதி கோயம்புத்தூரில் தொடங்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. நடிகர் தனுஷ் விவகாரம். இவர் பல படங்களுக்கு முற்பணம் பெற்றுவிட்டு குறைந்த சம்பளம் என்பதால் நடிக்க மறுத்து அதிக சம்பளம் உள்ள படங்களில் நடிப்பதனால் ஏற்பட்டுள்ள பிரச்சனை குறித்து நடிகர் சங்கம் கூடுகின்றது. இன்று காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற இந்த செய்திகளுடன் விடைபெறுகின்றோம். நாளை காலை உங்களை மறுபடியும் சந்திக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே ஆகி உமையானவளே ஆதிசிவன் தேவியரே மாரி மகமாரி மணி மந்திர சேகரியே.